நாங்க ரெண்டு பேரும் அடிக்கடி உண்டு தமிழகம் இரண்டு நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களை இழந்து விட்டது சகோதரி சௌமியா இழந்துவிட்டது பேசும்போது உறுப்பினரை மட்டும் இழக்கவில்லை தமிழகம் ஒரு நல்ல ரயில்வே அமைச்சரையும் இழந்து விட்டது அந்த அளவிற்கு மிக அழகாக ரயில்வே திட்டங்களை பற்றி மிக அழகாக அவர்கள் எடுத்து கூறினார்கள் அதனால இழப்பு யாருக்கு என்று தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்றால் மக்களை சந்தித்து மக்களுக்காக போராடும் பொழுதுதான் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்க முடியும் ஆனா இன்னைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது நாற்பதுன்னு சொல்லிட்டு போய் மக்களை சந்திக்காதவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அதனாலதான் நான் போராட போனாலும் கைது செய்யப்படுகிறேன் கூடாது என்பதற்காக ஆக உண்மையை தெரிய வைப்பதற்கு மரியாதைக்குரிய சகோதரர் குப்பன் அவர்கள் இந்த ஒரு நல்ல ஏற்பாடை செய்திருக்கிறார் அவருக்கு முதலில் எனக்கு பாராட்டுகள் அப்போ நான் வந்து இதுக்கு கிளம்பிட்டு நான் சொன்னேன் எப்பவுமே புத்தகம் படிக்காம ஒரு புத்தக விழாவுக்கு போறது இல்ல அதனால என்ன உதவியாளர்கிட்ட கேட்ட புத்தகம் எங்கப்பா வாங்கி கொடுத்தா தானே படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னேன் புத்தகம் வந்த உடனே எனக்கு டாக்டர் சவுந்தரராஜன் கேட்டாங்க

ஆக அப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை பார்த்து நாங்கள் சொல்லும் அளவிற்கு நல்ல ஒரு புத்தகத்தை இங்கே நல்ல மூன்று புத்தகங்களை அறிமுகம் செய்த மரியாதைக்குரிய குப்பன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்து துறையில் இருந்து கற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது மிகவும் அரிதிலும் அரிது அப்பா அறிவு பென்ஷன் வருதுமா நான் பண்ண தூங்கலாம் அவர் நினைக்கல

தமிழகத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் நாங்கள் மின்சாரம் கொடுத்து மின்சாரம் கொடுத்து உள்துறை அமைச்சர் வந்து மின்சாரம் தடைப்பட்டு போயிடும் அதே மாதிரி நானும் சகோதரி சௌமியா அவர்களும் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது மின்சாரம் தடைப்பட்டது நாங்க வாரிசு இல்லாத வாரிசு அதையும் சொல்லிக் கொடுக்கிறேன் அவங்க அப்பா கட்சியில அவங்க இல்ல எங்க அப்பா கட்சியில நான் இல்ல

தமிழ் சற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று என்னை இல்லை தமிழ் தமிழ் என்னை பெற்றதனால் நான் அவங்க மது விலக்கை பற்றி சொல்லும் போது கூட அப்பாவே அவர்கள் நினைவு நேரம் கரண்ட் இருக்குன்னு சொல்றாங்க கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் உடனே ஒரு கமெண்ட் அடிச்சேன் தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் மின்சாரம் இருக்கிறது என்று மின்துறை அமைச்சரும் சொல்கிறார் முதலமைச்சரும் சொல்கிறார் வாங்க நாம ரெண்டு பேரும் வந்த உடனே நீங்க ரயில்வேல என்னெல்லாம் நீங்க சாதிச்சீங்கன்னு சொன்ன உடனே அதை கொடுக்காம நீங்க கரெண்ட் கட் ஆகிவிட்டது சொல்லுவாங்க இத மாதிரி பிஜேபி கமெண்ட் அடிச்சாங்க தமிழ்நாட்டுல இருபத்தி மணி நேரமும் கரண்ட் சொன்னாங்க ஆனா அவங்க மீட்டிங் நடக்கும்போது கரெண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னு என்னை பொறுத்தவட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னை போன்றவர்கள் சகோதரி சௌமியா போன்றவர்கள் எல்லாம் மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களோடு பழகி அவர்களுக்காக நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்களை போன்றவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்படாதது என்பது எங்களுக்கும் கவலை தான் மக்களுக்கும் கவலைதான் அது மட்டுமல்ல குப்பன் அவர்கள் அது மரியாதைக்குரிய சௌமியா அவர்கள் ரொம்ப அழகாக ரயில்வே அமைச்சர்கள் அமைச்சரவையாக அவர்கள் ரயில்வே அமைச்சராக இருந்த போது மிக அழகாக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது என்று சொன்னார்கள் இன்று நான் பெருமையாக கருவது வந்தே பாரத் ரயில் நான் கனடாவில் படிக்கும் பொழுது வந்தே பாரத் ரயில் போன்ற ரயில்களை பார்த்துவிட்டு இதை போல ரயில்கள் நம் நாட்டிற்கு வருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த காலத்தில் கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலியில் இருந்து கூட வந்தே பாரத் ரயில் நமக்கு வருகிறது என்று மாபெரும் திட்டத்தை கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் ரயில்வே அமைச்சரவர்களுக்கும் நான் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்னா ஹைதராபாடுக்கு வரும்பொழுது கோரிக்கை பாட்டு தமிழ்நாடு கன்னியாகுமரியிலிருந்தும் கன்னியாகுமரியில இருந்தும் எங்களுக்கு வந்தே பாரத் வேணும் என்று சொன்னவுடன் நெல்லையிலிருந்து வந்தே பாரத் வரும்பொழுது சிறப்பு அழைப்பாளராக நான் அந்த ரயிலிலேயே பயணம் செய்தேன் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் இன்னொன்று ரயில்வே இடமாக இருப்பதனால் நான் சொல்றேன் அவர் ரயில்வே ஊழியராக இருந்ததனால் சொல்கிறேன் கேரளாவில

ஜெயில் அமைச்சரா ஜெயில் தான் துறை அந்த துறை இல்லாத அமைச்சர்னா ஜெயில இருக்கும் போது ஜெயில் துறை அமைச்சரா இருந்தார் அப்புறம் வெயில வந்தவர் வெயில் அமைச்சரா மாறினார் ஆக தமிழகத்தில் ஜெயிலுக்கு அமைச்சர் அதே அமைச்சர் வெயிலுக்கு அமைச்சர் இருக்கும் பொழுது ரயிலுக்கும் ஒரு அமைச்சர் தமிழகத்தில் இருந்தால் நல்ல திட்டங்களை தமிழக மக்கள் கிடைப்பார்கள் தமிழக மக்களுக்கு கிடைக்கும் என்ற கோரிக்கையை ரயில் பயணிகள் சார்பாக நான் இங்கே வைக்கிறேன் ஏனென்றால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நல்ல கருத்துக்கள் வந்தால் அது கருத்துக்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்னொன்று இங்கே மரியாதைக்குரிய குப்பன் அவர்கள் மிக நன்றி உணர்ச்சியோடு சகோதரிகள் தான் பின்னால் இருந்தாங்க அவர்களை உரிஞ்சி நான் வளர்ந்தேன் எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா பெரிய வார்த்தை நான் எனக்கு இவ்வளவு இருக்கிற நான் என் சகோதரிகள் செய்த யாரோ அவர்களை உரிஞ்சி நான் வளர்ந்தேன் என்று சொல்லும்போது அந்த சகோதரிகள் எந்த கும்பிட்டார்கள் பாருங்கள் இதுதான் இந்தியா பண்ண அவர் சகோதரர் அங்கே உட்கார்ந்து புத்தகம் எழுதியவராக உட்கார்ந்து இதை பார்த்து நான் ரொம்ப ஆனந்தப்பட்டேன் அதனால் எனது வாழ்த்துகள் அதே மாதிரி அவருக்கு திரு சதீஷ்குமார் ஆகியிருக்கட்டும் நாராயணன் குணசேகர் வெங்கட்ராமன் அஹ் சம்பத்குமார் உதயகுமார் அவருடைய மகன் பிரவீன் போன்றவர்கள் எல்லாம் உறுதுணையாக இந்த புத்தகத்திற்கு இருந்திருக்கிறார்கள்